வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 11/3/2024 திங்கட்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: பிணக்கில்லாத வாழ்க்கையினை எவன் அமைத்து அதன்படி வாழ்கிறானோ அவன்தான் ஞானி என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: வித்து நிலம் உரம் தண்ணீர் காவல் கேற்ப விளைவு தரும், அதுபோல் உனக்கு ஆசான் அத்துவித தத்துவ வித்தறிவில் இட்டால் அவை ஒழுக்கம் என்ற உரம் அறிவை ஒன்றி நித்ததவம் ஆராய்ச்சி என்னும் தண்ணீர் நீ சலனமுற்ற அருகுணங்களாக வித்தை என்னும் காவல் இவை இணைத்து வேண்டும், விளைவாக நீ அடையும் கனியே ஞானம் என்று சாமிஜி ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, ஏற்பின்றி தீயண்டா பவ இருப்பு இன்றேல் ஒரு துன்பமரா இறையமைப்பு ஏற்புவினை ஈர்ப்புகளின் பதிவு ஆகும், எவர் மூலம் ஒரு துன்பம் வந்தபோதும் ஏற்பு கொள்வோம் இணைப்போக்கு மருந்து ஈதே என்று எண்ணத்தில் கடமையாற்றும் விழிப்பு வேண்டும், ஏற்பு பிறர் தூற்றுதலுக்கும் மனமுயர்த்தி ஈகை பிறர் நலத்துக்கும் செய்தே வாழ்வோம் என்று இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். இறைவன் பிளஸ் ஆணவம் கன்மம் மாயை மனிதனாக இந்த பூமியில நாம் பிறந்து வினை பதிவோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயை இறைவனாக நாம் மாறி வாழணும். அதுதான் இந்த மனித பிறப்பினுடைய நோக்கம். எல்லா ஜீவராசிகளும் இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கு. அது உண்ணும், உறங்கும், தன்னினத்தை பெருக்கும், தன்னினத்தை பாதுகாக்கும். மரணம் வரும்போது அது மரணிக்கும். ஆனா மனித வாழ்க்கை என்பது நான் யாரு, எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்துல என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை நாம் புரிந்து கொண்டு நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்க பதிவுகளையும் நீக்கி நாம அந்த ஞான நிலை வாழ்க்கையாக நம்ம வாழும்போது மட்டும்தான் நமக்கு மன நிறைவை கொடுக்கும். தனக்கும் பிறருக்கும் நன்மை தரத்தக்க ஒரு எண்ணம், சொல், செயல் நமக்குள்ள விளங்க ஆரம்பிக்கும். அந்த பதிவு தான் நம்மளை துன்பத்துக்கு ஆளாக்குது என்பதை புரிந்து கொண்டு நமக்கு வரக்கூடிய அத்தனை துன்பங்களையும் நாம நீக்கி சாமி கொடுத்திருக்கக்கூடிய தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவுல நாம போக்கிக் கொண்டு தவ வாழ்க்கையாகவும் மௌன நிலையில இருந்து நம்முடைய கடமையை சிறப்பாக செய்து ஒழுக்கம் ஈகையை புரிந்து கொண்டு நாம வாழும்போது நாம் நம்ம உயர்த்தி கொண்டே நம்ம இறையொத்து தன்மைக்கு நம்மளை மாற்றிக்கொண்டு வாழ முடியும். உதாரணத்துக்கு இப்ப காடுகள் எல்லாம் தாவரங்கள் வளருது. எண்ணற்ற காடுகள் அப்படியே அடர்த்தியா திக்கு தெரியாத காடு போல இருக்கு. அதுல ஒரு சில நேரங்கள்ல உராய்வால இயற்கை சீற்றத்தால அது பத்தி எரியும் போது அந்த காடுகள் எல்லாம் பல ஏக்கர் பல நூறு ஏக்கர் ஒரே நேரங்கள்ல அப்படியே பத்தி எரியுது நாம பாக்குறோம். அதே நாம அமைக்கக்கூடிய வீட்டு தோட்டத்துல எவ்வளவு சிறப்பாக ஒரு தோப்பு, மரங்கள் அடர்ந்த தோப்புகளா இருந்தாலும் வயல்வெளிகளா இருந்தாலும் நாம ஒரு பூ பயிர் பண்ணாலும் அந்த பூச்செடிகளுக்கு கூட எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து சிறப்பாக நாம் அதை பயிர் பண்றோம். அந்த விளைச்சலையும் நாம திருப்தியா நாம பார்க்க முடியுது. நான் இதை ஏன் என்று சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய அத்தனை துன்பங்களும், நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், குடும்பத்தின் மூலமாக சுற்றம் ஊர் உலகின் மூலமாக வரக்கூடிய அத்தனை துன்பங்களும் நம்முடைய வினை பதிவு என்பதை நாம புரிந்து கொண்டு ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம நம்மிடம் உள்ள அந்த வினை பதிவுகளை நீக்கிக் கொள்ளணும் என்று சொல்லி சொன்னா, நம்ம சுற்றி இருக்கிறவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் நம்முடைய ரெக்கார்டட் கேசட்ல வினைப்பதிவாக பதிந்திருக்கிறது என்ற அந்த ஒரு இறை உண்மையை நாம உணர்ந்து கொண்டு வாழும்போது, நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த துன்பங்கள் நம்முடைய பதிவு தான் என்பதை உணர்ந்து கொள்ளும் போது, நமக்கு யார் யாரெல்லாம் துன்பம் கொடுக்குறாங்களோ அவங்களை எல்லாம் நாம வாழ்த்து காப்பு போட்டு நாம நம்முடைய பதிவை நீக்கிக் கொள்ள முடியும். நமக்கு துன்பம் கொடுக்கிறவங்களுக்கு நாமும் மறுபடி துன்பம் கொடுத்து கொண்டே நம்ம வாழ பழகி கொண்டோம் என்று சொல்லி சொன்னா, அது நம்முடைய வாழ்க்கையை புரிதல் இல்லாத ஒரு ஞான நிலை பெறாத ஒரு நிலை என்பதை நாம உணர்ந்து வாழ பழகி கொள்ளணும். நாம ஞான நிலையில வாழும்போது மட்டும்தான் நம் பதிவை நீக்கிக் கொள்ளலாம். தனக்கும் மற்றவர்களுக்கும் துன்பமில்லாத நன்மை தரத்தக்க ஒரு வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும் என்பதை உணர்ந்து பிணக்கில்லாத வாழ்க்கையினை நாம அமைத்து கொண்டு அதன்படி <clears throat> வாழக்கூடிய அந்த ஞான நிலை வாழ்க்கையை நாம வாழணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.